இந்த சிஇஓ கார்க்குள்ள இருந்து ஒரு சின்ன பொண்ணு பிச்சை எடுக்கிறத பாக்குறாரு. பாத்துட்டு வேகமா அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு போறாரு. அங்க பார்த்தா அந்த பொண்ணோட அம்மா இருக்காங்க. அவங்கள ஹீரோக்கு முன்னாடியே எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். அந்த பொண்ணுக்கும் சிஇஓ பார்த்ததும் தலையெல்லாம் சுத்துது, ரத்த வாந்தி கூட எடுக்கிற. அப்பதான் பக்கத்துல இருக்க அசிஸ்டன்ட் இவங்க எல்லாம் பணம் புடுங்கிறதுக்காக இப்படிதான் நடிப்பாங்கன்னு சொல்லி சொல்றான். இதை கேட்டுட்டு ஹீரோ அவர் கையில இருக்க பணத்தை கீழே போடுறாரு. வேகமா அந்த பொண்ணு உடனே அதை எடுத்துக்கிறா. இதை பார்த்துட்டு ஹீரோவும் ஆமா இவங்க நிஜமாலுமே பணம் புடுங்கிறதுக்காக தான் இப்படி நடிக்கிறாங்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஆனா உண்மையிலுமே இந்த பொண்ணு தான் ஹீரோவோட உயிரை ஏழு வருஷத்துக்கு முன்னாடி காப்பாத்திருப்பா. ஹீரோவை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருப்பாங்க. அவரோட மெடிக்கல் செலவுக்கு சுத்தமா பணம் இருக்காது. அப்ப ஹீரோயின் தான் எல்லா வேலையும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேமிப்பாங்க. அவங்க சேர்த்த பணத்தெல்லாம் டாக்டர் கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த டைம்ல டாக்டர் இந்த பணத்தெல்லாம் வச்சு மட்டும் காப்பாத்த முடியாது, உடனடியா ஹீரோக்கு போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி ஆகணும்னு சொல்றாரு. ஹீரோக்கும் இந்த பொண்ணுக்கும் போன் மேரோ மேட்ச் ஆகுது. ஆனா ஹீரோயின் பிரெக்னெண்டா இருந்திருப்பாங்க. இதனால போன் மேரோ கொடுத்தா அவங்க உயிருக்கே ஆபத்தா முடியும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்றாரு. ஆனா ஹீரோயின் அதெல்லாம் பெருசா கண்டுக்கல. ஆனா அதெல்லாம் மீறி ஹீரோயினுக்கு ஆபரேஷன் நடக்குது. நல்லபடியா டிரான்ஸ்பிளான்ட் முடிஞ்சு ஹீரோ கண்ணு முழிக்கிறாரு. ஆனா ஹீரோயினை வந்து பார்த்தா அவங்க செத்து போயிட்டதா சொல்றாங்க. இதை பார்த்தா ஹீரோ கதறி அழுறாரு. ஆனா ஹீரோயின் நல்லா தான் இருப்பாங்க. ஹீரோவோட அப்பா தான் வேணும்னே அப்படி சொல்ல சொல்லிருப்பாங்க. இந்த ஆபரேஷன்ல ஹீரோயினுக்கு நரம்பு பாதிச்சிருக்கும். இதனால அவங்களுக்கு முன்னாடி நடந்த எல்லாமே மறந்து போயிருக்கும். அப்புறமேட்டுக்கு அவங்க குழந்தை பிறந்து இந்த நிலைமையிலே அவங்க கஷ்டப்பட்டு அவங்க குழந்தைய வளர்த்திருப்பாங்க. இப்படி இருக்க நிலைமையில ஹீரோயின் திரும்பவும் மயங்கி விழுந்துடுறாங்க. சுத்தி இருக்கவங்களும் அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறாங்க. ஆனா டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இவங்க பிரெயின்ல ஒரு ஆபரேஷன் பண்ணணும், அதுக்கு நாலு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதுன்னு சொல்றாரு. அதை கேட்டு இந்த பொண்ணு அவகிட்ட இருக்க பணத்தெல்லாம் டாக்டர் கிட்ட கொடுத்து எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்திருங்கன்னு சொல்லி கெஞ்சுறா. ஆனா இவகிட்ட இருக்க இந்த பணத்தெல்லாம் வச்சு ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாரு. இந்த பொண்ணோட பாசம் ஜெயிச்சதா இல்லையாங்கிறது தான் மீதி கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன் மில்லியன் ஃபேமிலியில ஜாயின் பண்ணிடுங்க. Thank you.